sani peyarchi 2024 பற்றிய இந்த சிறப்பு கட்டுரையின் மூலம் 2024ஆம் ஆண்டு 12 ராசிகளிலும் சனியின் பெயர்ச்சி என்ன பலனைத் தரும்? 2024ஆம் ஆண்டு சனி தனது ராசியை மாற்றாது, ஆனால் 12 ராசிகளுக்கும் வெவ்வேறு பலன்களை ஏற்படுத்தும் நிலையில் மாற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு sani peyarchi சாதகமாக அமையப் போகிறதா அல்லது சில தடைகளை சந்திக்க நேரிடுமா என்பதை இந்த கட்டுரையில் தெரிந்து கொள்ளலாம். 2024ஆம் ஆண்டில் சனி கும்பத்தில் இருக்கும். இந்த ஆண்டு அது வேறு எந்த ராசியிலும் பெயர்ச்சிக்காது. ஆனால் இந்த ஆண்டு சனியின் வக்ர மற்றும் மார்கி இயக்கத்தின் அடிப்படையில் 12 ராசிகள் பாதிக்கப்படும். 2024ஆம் ஆண்டில் சனி தனது சொந்த ராசியான கும்பத்தில் அஸ்தமிக்கும் மற்றும் உதயமாகும். இந்த நேரத்தில் எதிர்மறை மற்றும் சாதகமான முடிவுகள் இரண்டும் காணப்படுகின்றன. இந்த கணிப்பு சந்திரன் ராசியை அடிப்படையாகக் கொண்டது மற்றும் ஜாதகத்தில் சனியின் நிலையை அறிந்த பிறகு இன்னும் துல்லியமாக கணிக்க முடியும். சனி அர்ப்பணிப்பை குறிக்கிறது மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் கடுமையான நடவடிக்கைகளின் கிரகம் என்று அழைக்கப்படுகிறது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் ஒழுக்கமாக இருக்க கற்றுக்கொள்கிறார் மற்றும் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட இந்த குணங்களின் காரணமாக அது நபர் தனது வாழ்க்கையின் இலக்குகளை அடைய உதவுகிறது. sani peyarchi 2024 இன் படி சனியின் செல்வாக்கின் கீழ் ஒரு நபர் சரியான நேரத்தில் மற்றும் நியாயமானவராக மாறுகிறார். சனி ஒரு ஆசிரியராக நமக்கு மதிப்புமிக்க வாழ்க்கைப் பாடங்களை தருகிறார் மற்றும் நமக்குள் ஆற்றலை புகுத்துகிறார். இதனுடன் இந்த ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தவும் கற்பிக்கிறார்கள். ஒரு நபர் இந்த ஆற்றலை சரியாக பயன்படுத்தினால் அவர் நல்ல பலனைப் பெறுகிறார். அதே சமயம் சனி கிரகத்திலிருந்து பெறப்பட்ட சக்தியை தவறான திசையில் பயன்படுத்தினால் எதிர்மறையான விளைவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சனியின் செல்வாக்கு காரணமாக ஒரு நபர் தனது இலக்குகளை அடைவதில் உறுதியாக இருக்கிறார் மற்றும் நீதியை மதிக்கிறார். கும்ப ராசியில் சனி பெயர்ச்சி தொழில், வேலை, திருமணம், காதல் வாழ்க்கை, குழந்தைகள், கல்வி மற்றும் ஆரோக்கியம் போன்ற வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களை பாதிக்கும். 2024ஆம் ஆண்டில் சனியின் இயக்கத்தில் பல மாற்றங்கள் இருக்கும். சனி ஜூன் 29, 2024 முதல் நவம்பர் 15, 2024 வரை வக்ர நிலையில் இருக்கும். சனி பிப்ரவரி 11, 2024 முதல் மார்ச் 18, 2024 வரை அஸ்தம் நிலையில் இருக்கும். மார்ச் 18, 2024 அன்று சனி உதயமாகும்.
தனுசு.
தனுசு ராசியில் இரண்டாம் மற்றும் மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான சனி 2024ஆம் ஆண்டு கும்ப ராசியில் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் நடுநிலை வகிக்கும் கிரகமாகவும் மூன்றாம் வீட்டில் தைரியமாகவும் சனி மூன்றாம் வீட்டில் இருப்பதால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் பணம் சம்பாதிக்க நல்ல வாய்ப்புகளை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆதரவையும் ஒத்துழைப்பையும் பெறுவீர்கள். மே 2024க்குப் பிறகு உங்கள் மனதில் ஏமாற்றம் ஏற்படலாம் மற்றும் உங்கள் முயற்சிகளில் தடைகள் இருக்கலாம்.
சனிப்பெயர்ச்சியின் போது பலன்களை பெறுவதில் தடைகளை சந்திக்க நேரிடும். உற்றார் உறவினர்களின் ஆதரவால் நீங்கள் பலனடைவீர்கள். sani peyarchi 2024 இந்த நேரத்தில் உங்கள் தொழிலில் பதவி உயர்வு மற்றும் பிற சலுகைகள் போன்ற பலன்களை பெறலாம். அதே நேரத்தில் சனிப்பெயர்ச்சியின் போது உங்களுக்கு இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இந்த மாற்றம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தின் மீதான உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கலாம் மற்றும் உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்ற நீங்கள் அதிக கடன் வாங்க வேண்டியிருக்கும். இதன் காரணமாக உங்கள் தோள்களில் பொறுப்புகளின் சுமை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது. இதற்குப் பிறகு சனி ஜூன் 29, 2024 மற்றும் நவம்பர் 15, 2024க்கு இடையில் வக்ர நிலையில் இருக்கும் மற்றும் இந்த நேரம் உங்கள் தொழிலுக்கு மிகவும் சாதகமாக இருக்காது. இந்த நேரத்தில் நீங்கள் நிதி ஆதாயங்கள் தொடர்பான சிரமங்களை சந்திக்க நேரிடலாம் மற்றும் உங்கள் உறவுகளில் மகிழ்ச்சியின் பற்றாக்குறை இருக்கலாம். சனி பிப்ரவரி 11, 2024 இல் அஸ்தமிக்கும் மற்றும் மார்ச் 18, 2024 வரை இந்த நிலையில் இருக்கும். சனியின் அஸ்தம் உங்களுக்கு பெரிய பலனை தராது. இந்த நேரத்தில் நிதி இழப்பு மற்றும் குடும்ப மகிழ்ச்சி குறைவதற்கான அறிகுறிகளும் உள்ளன. மார்ச் 18, 2024 அன்று கும்பத்தில் சனி உதயமாகும். இந்த நேரம் உங்களுக்கு முன்னேற்றமாக இருக்கும். sani peyarchi 2024 இன் படி இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிதி ரீதியாக பலனடைவீர்கள் மற்றும் பணத்தை சேமிப்பதிலும் வெற்றி பெறுவீர்கள். இதனுடன் உங்கள் உறவுகளில் நீங்கள் திருப்தி அடைவீர்கள்.